Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் பதவி ஏற்பு வைபவத்திற்காக இப்பொழுது வந்திருக்கின்றார். சொற்ப நேரத்தில் அவருடைய பதவியேற்பு நடைபெற இருக்கின்றது. ஐந்தாவது தடவையாகவும் ரஷ்யாவினுடைய அதிபர் பதவியை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். இந்த சத்திய பிரமாண நிகழ்வு அரை மணி நேரம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நடிகர் ஸ்டீவன் ஷேகல் எழுபத்தி இரண்டு வயது, ரஷ்ய அதிபரனுடைய நண்பர், இவரும் அங்கு பங்கேற்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் புட்டினுடைய நண்பராக இவர் இருக்கின்றார். அடுத்த ஆறு வருடங்கள் ரஷ்யாவை ஆட்சி செய்ய போகின்றார் புட்டின். புதிய மந்திரி சபை ஒன்றும் அறிமுகமாக இருக்கின்றது. பழையவர்களில் முக்கியமான முகங்கள் இருப்பார்கள் என்றே கருதப்படுகின்றது. எனினும் பாதுகாப்பு துறையில் முக்கியமான மாற்றங்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பெரும் ஆரவாரமாக வரிசையில் நின்று ஆதரவாளர்கள் கைகளை தட்ட தங்கமயமான கிரெம்ளின் மாளிகையில் புட்டின் நடந்து வந்தார். அத்தருணம் பீரங்கிகள் வெடிகளை வெடிக்க ரஷ்யாவினுடைய புதிய வரலாற்றை அவர் ஆரம்பிக்கும் நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் பதவி இழப்போர் கவலையில் மூழ்கவும், பதவி பெறுவோர் எரிமலை வாயிலில் அமர்ந்திருந்து தங்களுடைய பதவியை காப்பாற்ற வேண்டிய நிலையும் இருக்கின்றது. யாருடைய தலைகள் உருண்டிருக்கின்றது என்பதை வரும் நாட்கள் பேசும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ரஷ்ய அதிபர் பதவியேற்பிற்கு முன்னதாக அணுகுண்டு பரிசோதனைகளை ஆரம்பியுங்கள் என்று கூறியிருந்தது தெரிந்தது. இப்பொழுது உக்ரைனினுடைய எச் you are என்ற உளவு பிரிவு ரஷ்யா கூறியதுதான் நடந்திருக்கின்றதே அல்லாமல் அணுகுண்டு பரிசோதனை ஒன்று நடைபெறுவதற்கான எத்தகைய செயற்பாட்டு முகாந்திரங்களையும் காண முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புதிதாக பதவி ஏற்கின்ற பொழுது அவரினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, உலகத்தை அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார், அவருடைய நிகழ்ச்சி நிரல் என்ன என்பதெல்லாம் வரும் மணி நேரங்களில் உலக ஆய்வாளர்களுடைய ஆய்வுக்கு வரும். உக்ரேனிய போர்க்களத்தில் அவர் சாதித்தது என்ன, இனி சாதிக்கப் போவது என்ன என்பதும் ஆய்வுக்கு வர இருக்கின்றது. அதேவேளை அவருடைய எதிரியாகிய அலெக்சாய் நவால்னியினுடைய மனைவி ஜூலியா நவால்னி ரஷ்ய அதிபர் ஒரு பொய்யர், திருட்டு வேலைகள் செய்பவர், கொலைஞர் என்று அவருக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பதுடன் அவருக்கு எதிரான தமது போராட்டங்கள் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் அமெரிக்க படை வீரர் ஒருவர் ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். திருட்டு குற்றம் என்று இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஐந்தாண்டு கால சிறை தண்டனை பெறுவதற்குரிய விளிம்பு நிலையில் இவர் நிற்கின்றார். இந்த அணிவகுப்பும் பதவி ஏற்பும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது ஆவலுடன் காத்திருக்கின்றது உலகம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.